அது எப்படி இங்கே ஆப்ரேஷன் சிந்தூரில் பொருந்தது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சுற்றுலா பயணிகள் எல்லாம் காஷ்மீரில் அழகாக அந்த பெஹல்கம்ல சுற்றுலாவை அனுபவித்து கொண்டு, விடுமுறை தினங்களை அனுபவித்து கொண்டு சந்தோஷமாக விளையாடி கொண்டு இருக்கிற அந்த டூரிஸ்ட் மக்கள்கிட்ட போய் இந்த காக்காசுரனை போல இந்த பயங்கரவாதிகள் எல்லாம் வந்து அங்கு எல்லாரையும் உன்னுடைய மதம் என்ன அப்படியெல்லாம் கேட்டு அவர்களை கொன்றிருக்கிறார்கள். அங்கு இருக்கிற தன் நம்முடைய தங்கைகள், நம்மளுடைய அன்னையர்களுடைய அந்த சிந்தூர், அந்த நெற்றி திலகத்தை வந்து அழித்திருக்கிறார்கள். அப்போ வந்து அதற்கு சரியான பதிலடியாக அப்போ வந்த காக்காசுரனை போல இந்த பயங்கரவாதிகள் வந்திருக்காங்க. அதற்கு தக்க பதிலடியாக நம்முடைய இராணுவத்தினர் பிரம்மாஸ்திரம் எப்படி நம்ம ராமபிரான் எடுத்து அதை ஏவினாரோ அதை போல பிரம்மோஸ் ஏவுகணையை ஏவி இருக்கிறார்கள். எப்படி அந்த காக்காசுரன் பிரம்மா கிட்ட, சிவன் கிட்ட, விஷ்ணு கிட்ட, இந்திரன் கிட்டலாம் போய் என்னை யாராவது காப்பாற்ற மாட்டீங்களான்னு கேட்ட மாதிரி பாகிஸ்தான் போய் அமெரிக்கா கிட்ட, சைனா கிட்ட, அண்டை நாடுகள் கிட்டெல்லாம் சப்போர்ட் கேட்டிருக்காங்க. யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்காத நேரத்தில் எப்படி அவர் மீண்டும் ராமபிரானே அந்த காக்காசுரன் சரணாகதி அடைந்தானோ அதே போல் பாகிஸ்தானும் இதோடு போரை நிறுத்தி விடுங்கள், சீஸ் ஃபயர் கொடுங்க அப்படின்னு மீண்டும் இந்தியாவையே வந்து சரணடைந்தது. இப்படி ராமபிரான் ஒரு கண்ணை மட்டும் எடுத்து விட்டு இதான் உனக்கு பனிஷ்மெண்ட், மீண்டும் இதை போல நடந்ததுன்னு உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு ராமபிரான் சொன்னது போலவே நம்முடைய இராணுவத்தினர் அதற்கான தக்க பதிலடியை கொடுத்து விட்டு மீண்டும் இதை போன்ற ஒரு தவறு நடந்தால் உங்கள் நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு இந்தியாவும் இந்திய இராணுவத்தினரும் சரியான பதிலடியை தந்திருக்கிறாங்க. அன்றைக்கு போலவே இன்றைக்கும் காக்காசுரன்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.